அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to AR fans kitchen. இன்றைக்கி ஒரு அரை கிலோ சங்கரா மீன் மாங்காய் வச்சு கிராமத்து சுவையில் எப்படி காரசாரமான மணக்க மணக்க மீன் குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு தடவை நீங்கள் குழம்பு இது போல் செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப இதே போலவே செய்வீங்க. வியூவர்ஸ்க்கு ஒரு அன்பான ரெக்வெஸ்ட், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்கள விட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தான் அதிகம். ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
மீன் குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல மசாலாவெல்லாம் ட்ரை பேனில் வறுத்து ஒரு பவுடர் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கேன்.
நீங்கள் புதுசாக வாங்கின மண் பாத்திரம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு நைட்டு முழுக்க ஃபுல் பக்கெட்டு தண்ணியில் இதை ஊற வச்சுட்டு ஒரு 3 நாளைக்கு சுட சுட கஞ்சி வடித்த தண்ணியை இதில் வச்சுட்டு 4வது நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அரிசி கழுவுற தண்ணியை வச்சு ஒரு 3 நாளைக்கு இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க.
இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம்.
1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதெல்லாம் சேர்த்து ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா நீங்கள் வறுத்துக்கோங்க. இது கருகாத அளவு நீங்கள் வறுத்துக்கோங்க. பாருங்க, இது வாசம் வர அளவுக்கு கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை கொஞ்சம் ஆற வச்சு நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். இதில் மீன் குழம்புக்கு தேவையான அளவு நீங்கள் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூனு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். பாருங்க, கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நான் ஒரு 2 கைப்பிடி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஒரு 3 சின்ன சின்ன பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். கொஞ்சம் மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை இந்த ஆயிலில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக மீன் குழம்புல பூண்டு சேர்த்து வதக்குவாங்க. நீங்கள் ஒரு டைமு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி பாருங்கள். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
3 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூனு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு 4 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம்.
தக்காளி நீங்கள் மீன் குழம்புக்கு முழுசாக சேர்த்து வதக்கிறத விட நல்லா அரைச்சிட்டு வதக்குனீங்கன்னா குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பும் நல்லா நமக்கு திக்காக கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும்.
வெறும் கடாயில் வறுத்த மிளகாய், தனியா, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் நான் நல்லா ஆற வச்சு தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பொடியையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
நம்ம மிளகு, சீரகம், பருப்பு எல்லாமே நல்லா வறுத்து பொடி பண்ணி இதில் சேர்க்கறதுனால குழம்பு நல்லா நீங்கள் யூஸ்வலாக வைக்கிற குழம்பை விட நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கிராமத்தில் விற்கிற மாதிரி திக்காக இருக்கும். இதில் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் எலுமிச்சைப்பழ சைஸு நான் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த புளியை கொஞ்சம் நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ புளி தண்ணியை தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் பாதி சேர்த்துட்டு தேவைப்பட்டால் மீதி பாதி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு வாட்டர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் தேவையான அளவு வாட்டர் சேர்த்து கொஞ்சம் நல்லா இதை கொதிக்க விடுங்க. இப்போ நீங்கள் இதில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு காரம் கம்மியாக இருந்தாலோ இல்லை புளி கம்மியாக இருந்தாலோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் புளி மட்டும் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் புளி சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறதுனால நான் 3 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஆர்டினரி காரமாக இருக்கிற மிளகாய் தூள் சேர்க்குறதா இருந்தால் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு உங்களுக்கு கம்மியாக இருந்தால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். குழம்பு நல்லா கொதி வந்து அந்த மசாலா வாசனைலாம் கொஞ்சம் போன பிறகு நம்ம மாங்காயும் மீனும் சேர்த்துக்கலாம். 5 மினிட்ஸ் குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. மசாலா வாசனையும் போயிடுச்சு. ஒரு 5 மினிட்ஸ் கொதி வந்தால் போதும். இப்போ நம்ம மாங்காவை சேர்த்துக்கலாம்.
நான் இதில் மாங்காய் செங்காயாக இருக்கக்கூடிய பெங்களூர் மாங்காய் சேர்த்துருக்கிறேன். இது புளிப்பு கிடையாது. நீங்கள் புளிப்பான காய் மாங்காவாக சேர்க்குறதா இருந்தால் புளி பார்த்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு குழம்பு பார்த்தீங்கன்னா புளிப்பு அதிகமாகிடும். மாங்காய் சேர்த்துட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் ஸ்லோவில் வச்சிடலாம். மாங்காய் பாதி வெந்ததும் நம்ம மீன் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்க, மாங்காய் ஒரு பாதி அளவு வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சங்கரா மீன் எடுத்திருக்கேன். சங்கரா மீன் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை அதில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் உப்பு போட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவர் கழிச்சு நல்லா நீங்கள் ஒரு 3-4 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்கும் உங்களுக்கு நல்லா சுத்தமாக வந்துடும். மீனில் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போவுமே குழம்புல மீன் போடும்போது அதில் சால்ட் எதுவுமே பிடிச்சிருக்காது, காரம்லாம். நீங்கள் உப்பு போட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஊற வச்சுட்டிங்கன்னா அதில் உப்பு காரெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிடிச்சிருக்கும். இப்போ நம்ம இந்த மீனை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மீனெல்லாம் சேர்த்துட்டு
இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் ஸ்லோவில் வச்சிடலாம். மீன் வெந்த பிறகு பார்க்கலாம்.
இப்போ நம்ம மீன் போட்டு ஸ்லோவில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாஷால்லா பாருங்கள், நம்ம போட்ட மாங்காய்லாம் கரெக்டாக வெந்திருக்கு. மீனும் பாருங்கள் உடையவே இல்லை, நல்லா வெந்திருக்கு. லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், சுட சுட காரசாரமான மணக்க மணக்க மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே மீன் குழம்பு இறக்கி வச்சுட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா ஒரு 5 மினிட்ஸில் எண்ணெய்லாம் மேலே வந்து குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா பார்க்கவே சூப்பராக இருக்கும். இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஃபுல்லாக உங்களோட ஃபோன் டிஸ்பிளேயில் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிஷ்ஷில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.